காலையில் ஃபுல்லாக எல்லாம் திறந்து விட்டு அடியிலெல்லாம் கொஞ்சம் அந்த சவுண்டல்.
இது சவுண்டலா? சவுண்டல் அங்கே போட்டு அது போட்டுருக்க சவுண்டலா?
சவுண்டல்
இப்போ மர இலை தாவரங்கள் ஆடுங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
என்னென்ன மர இலை தாவரங்கள் கொடுக்குங்க? சவுண்டல், ம் ம் ம்
சவுண்டல், அகத்தி, வேலி மசாலு, கூட நம்ம கோப்போர்,
இது எல்லாமே கொடுக்குறீங்க.
நம்ம நாட்டு சோளத்தட்டு எல்லாம் கலந்து கொடுக்கணும்.
ம் அப்படியே போட்டுருவீங்க.
இது அப்படியே போடும்.
இப்போ 70 ஆட்டுக்கு எவ்வளோ போடுவீங்க?
இது ஒரு நாளைக்கு 4 சுமம் போடணும்.
4 சமயம் ஒரு சமயம் எவ்வளோ, எத்தனை கிலோ பிடிக்கும்?
ஒரு சுமம் 35 கிலோ வரும்.
35 கிலோ. இது மட்டுமே போடுவீங்களா இல்லை வேறு எல்லாமே கலந்து?
அந்த இது
தீவனத்தட்டு நறுக்கி போடுவீங்க.
தீவனம் தட்டும் போட்டு
அது ஒரு தடவை, அது ஒரு வேலையா? இது ஒரு வேலை.
இதையும் போட்டு இது ஒரு நேரம் போட்டு அது இல்லாத அதையும் போடுவோம்.
ம் சின்ன ஒன்று.
தின்னுட்டு இதுக்கு வந்து நம்ம தீவனம் இருக்குது இல்லையா, ஆட்டுக்குன்னு தனியாக தீவனம் இருக்குது, உலர் தீவனம்.
ம் ம் கலப்பு தீவனம். ம் அது நீங்களே தயார் பண்ணிடுவீங்களா இல்லை வாங்கி போகிறீங்களா?
ஆமாம், கலப்பு தீவனம் அதையும் வாங்கி போடுவோம். அது வாங்கி தான் போடுறோம். இல்லை தயார் பண்ணுற இடத்துல நேராக போய் வாங்கிட்டு வரோம்.
ம் சரி சரி சரி.
கிட்டத்தட்ட ஒரு 10 விதமான பொருள் அதில் கலக்குறாங்க.
ஒரு ஆட்டுக்கு அது எவ்வளோ போடுவீங்க
ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு 150 கிராம்.
டெய்லி?
ம், ஆமாம், மத்தியான நேரத்துக்கு.
அது சாயங்காலத்தில் வைப்பீங்க, தண்ணியில் கலந்து வச்சுருவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதை கொட்டிட்டு தண்ணி விட்டோம்னா குடிச்சிக்கும்.
ம்
வந்து எந்த நேரத்துலையும் தண்ணி ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆமாம்.
குடிக்கிறதுக்கு அதான் தொட்டியில் தண்ணி வச்சுருக்கீங்க, சுத்தமானது.
ஆட்டுக்குட்டி இருக்குதாப்பா, அறுத்துடுமா.
கிடாயை வந்து தனியாக கட்டி வச்சுருக்காங்க, ஆடுகளோடு இல்லாமல் தனியாக. இல்லாட்டி அது இது.
தள்ளி தள்ளி தள்ளி. வா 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 வா. இப்படி அங்கே ஓடி போயிடுச்சு. அது ஓட்டி எடுக்கிறப்பா, ஓடுறா. நீ போ, நீ போ, நான் அந்த வா வா வா. இங்கே வாங்கி, அங்கேயே போங்க. வா வா. அந்தாட்டே போய் வாப்பல. குச்சி எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ணலாம்? வா வா.
ம்
இங்கே பாருங்க, இப்போ அந்த குட்டியெல்லாம் அது இடத்துக்கு போய் சேர்ந்துடும்.
இப்போ குட்டிங்களாம் அந்த இடத்துக்கு அந்த இதுக்கு இஷ்டத்துக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம். குட்டின்னா குட்டி இடத்துக்கு போய் சேர்ந்துடும். ஆடு ஆடு இடத்துக்கு.
பயிற்சி பாருங்க.
ஆ போயிடுச்சா?
குட்டிங்க சுற்றினோன்னா அந்த குட்டிங்களுக்கு தனியாக இந்த இடத்துக்கு அது வந்துடுது.
ஆமாம், அதான்
தனியாக நாம் பிரித்து விட தேவையில்லையாட்டிருக்கு.
அதே புரிஞ்சுதான்.
இது எத்தனை மாதம் குட்டிங்குதுங்களா?
இது ஒரு 4 மாதம் 3 மாதம்.
ம் என்ன ஆடுங்க இதெல்லாம்? நாட்டு ஆடு தான்.
இது ஒரு 4 எல்லா ரகமும் கலந்துருக்குங்க. தலைசேரி இருக்குது, நம்ம நாட்டாடு இருக்குது.
ம் ம்
கிட்ட ஒரு 4-5 ரகம் சொல்கிறாங்க. இது ரகம் என்னங்க சரியா எனக்கு தெரியல. எது சரின்னு சொல்கிறாங்களோ அது நாலு வாங்கி விட்றது தான்.
கிடாயை கட்டி வச்சுருக்கீங்க இங்கேயும்.
குட்டியாம்மா?
இது பால் இதெல்லாம் ஒரு 1.5 மாதம் 2 மாதம்.
எத்தனை மாதத்து குட்டி? ஸோ இதுங்களுக்கு தனியாகவே இங்கே தவை கட்டிடுறீங்க, அதில் கூட கொடுக்குறது மிதிச்சு.
ஆமாம் ஆமாம். 10 நாள் 4 நாள் ஆகிறதெல்லாம் அவர் தனியாக அங்கே ஒரு குட்டியில் கமிச்சிருக்காங்க.
ம். ஓ, இது சின்ன, அது கூட சின்ன குட்டிங்களும் கூடையில் கமுத்து வச்சுருக்கீங்க, பால் குடிக்கிற குட்டிங்களும்.
எல்லாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay.
அதான்
ஓ, பால் குடிக்க போயிடுமா?
விடு விடு போட்டு விடு போட்டு போட்டு.
அது தாவத்துக்கு கொடுக்காது.
Okay okay. இப்போ லூஸ் பண்ணிட்டீங்க. இந்த பக்கம் ஒரு ஹாலோ பிளாக் உட்காந்துருக்கு, அந்த பக்கம் ஒரு ஹாலோ பிளாக்ல உட்காந்துருக்குது.
லட்சுமி, கோயிலா கோயிலா.
ஓ, இந்த பக்கம் சைடில் பிடிச்சிக்கிறாங்க. இப்படி போட்டு மேலே அந்த கம்பியில் கட்டிடுவீங்க, மாட்டி விட்டுறதா?
இல்லை, உள்ள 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 கட்டி தான் பண்ணணும்.
அப்புறம் சாணி அள்ளிட்டு அப்படியே கீழே மடி இதில் வச்சிருவீங்க அந்த ஹாலோ பிளாக் கல்லுலே.
மறுபடியும் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, எல்லாம் வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் திருப்பி இந்த மாதிரி வச்சு.
ஆ ம். சுத்தமாக கழுவி விட்டு மடியும் வச்சிருவீங்க.
ஆமாம் ஆமாம்
5 நாளைக்கு ஒரு தடவை இதை சுத்தம் பண்ணுவீங்க.
ஆமாம்.
இப்போ இதில் உள்ளே இருக்கிறதுனால யூரின் போகிறதுனால அந்த யூரின் காயறது, ஸ்மெல் வருது, அது அந்த மாதிரி ஒரு பிரச்சனை.
அதெல்லாம் வெளியே போயிடுமே, வெளியே போகிற அளவுக்கு விட்டுருக்குறோம்.
ஓ, இந்த பக்கம் யூரின் வெளியில் போகிற மாதிரி ஓட்ட வச்சுருக்கீங்களா?
ஆ இல்லையா?
மாடு வச்சுக்காரு, ஒரு 10 மாடு வச்சுருக்காரு. அதுக்கெல்லாம் ஷெட்டு வந்து ஒரு சின்ன ஷெட்டு கூரை கட்ட போட்டுருக்காரு. மாடுங்கள்லாம் வெளியில் கட்டுறதுக்கு தான் இந்த ரப்பரில் வந்து கல் வச்சுருக்காங்க. சாடி தீவனம் இந்த காரகாலத்தில் தான் கட்டியிருக்காங்க மாடு. வெயில் காலத்தில் வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக புடவைகளை வந்து படுதா மாதிரி கட்டிருக்காங்க, வெயிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக. வீட்லேயே அப்படியே ஷெட்டை, வீடை வந்து ஷெட்டாக மாற்றிட்டு, வீடு தானே இது?
இது வந்து அசலாக பார்த்தா இது ஒரு கடையாக அமைச்சாலும் அமைச்சிக்கலாம், வீடாக அமைச்சாலும் அமைச்சிக்கலாம். அந்த மாதிரி செட்டில் போட்டு வச்சுக்கலாம்.
ஒரு 3ஆக தடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
அதே நடுமத்தியில்
இப்போ மாட்டுக்கு என்னன்னா தீவனம் போடுறதுக்காக வச்சுருக்கோம்.
தீவன தொட்டிக்காக வச்சுட்டீங்க நடுமத்தில்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கம் மாடு யூரின் எல்லாம் போகிறதுக்காக ஒரு
இது எப்படி சாப்பிட்றது பாருங்க. அது
யூரின் போகிறதுக்காக ஓரத்தில் ஒரு பள்ளம் வச்சுருக்காங்க. அது கடைசியில் ஒரு ஓட்டை வச்சுருக்காங்க, அது வெளியில் போகிறதுக்கு. இந்த பக்கம் சாஃப் கட்டர் வச்சுருக்காங்க. தீவனத்தை வந்து கட் பண்ணி போகிறதுக்காக சாஃப் கட்டர் யூஸ் பண்ணுறாங்க.
ஒரு ஓட்டு வீடு. இது தேவையில்லைன்னா நாளைக்கு ஒரு வீடாகவும் பண்ணிக்கலாம், இல்லை போர்ஷன் கடையாகவும் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன எளிய இதில் மல்டி பர்பஸ் பில்டிங் மாதிரி பண்ணியிருக்காங்க.
இது எப்படி
நான் முன்ன சொன்ன அந்த யூரின்லாம் வெளியில் வர்றதுக்கு ஒரு தொட்டி வச்சுருக்காரு. அந்த தொட்டியிலேருந்து வடிகட்டி இங்கே யூரின் இந்த தொட்டிக்கு வந்துடுது. இந்த தொட்டியில் இந்த ஃபுட்பால் வச்சு இங்கே ஒரு சின்ன மோட்டர் வச்சுருக்காரு. இது எத்தனை ஹெச்பி மோட்டருங்க?
இது 2
2 HP motor. இந்த மோட்டர்லேருந்து பம்ப் பண்ணி இங்கே இந்த தொட்டியில் கலந்துடுது.
கிட்டத்தட்ட ஒரு 15,000 லிட்டரில் கலந்து வரும்.
5000 லிட்டர் தண்ணியில், இந்த தொட்டியில் 5000 லிட்டர் தண்ணி இருக்குங்களா?
20,000 லிட்டரே வச்சுக்கலாம்.
அந்த தண்ணியில் அப்படியே கலந்து விட்றீங்க.
ஆமாம்,
கலந்து விட்டு வயலுக்கு ஸ்ப்ரே பண்ணிடுறீங்க.
வயலுக்கு போடுவாங்க.
அப்படி பண்ணுறதுனால என்ன உங்களுக்கு மாட்டு யூரின்னு?
இதில் என்ன ஒரு யூரின் பண்ணுறதுனால நம்ம யூரியா சத்து அப்படியே நேரடியாக கிடைக்குது.
ஓ,
மழை பெஞ்சா எப்படி ஒரு சக்தி கிடைக்குதோ அதனுடைய சக்தி அப்படியே கிடைக்குது,
ஸோ அதனால் யூரியா போடுற செலவு நமக்கு குறையுது.
குறையுது.
ஃபஸ்ட்டு பசுமையாக பச்சையாக இருக்குது.
பசுமை, ஆமாம், பசுமையாகவும் பச்சையாகவும் இருக்கும்.
ஓ, சரி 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 சரி.
எந்தெந்த விதத்தில் நமக்கு எளிமையாக செய்ய முடியுமோ என்னோடய யோகத்தை செஞ்சிட்டு இருக்கிறேன்.
இந்த தொட்டி எதுக்குனாக்க டாப்பியாக்கோ, அதாவது மரவள்ளி கிழங்கு அரைச்சதை வந்து வாங்கிட்டு வந்து இதில் கொட்டி சேகரம் பண்ணிக்கிறது. இது வந்து மாடுங்களுக்கு போகிறதுக்காக இந்த தொட்டி வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த போர்லேருந்து வர தண்ணி எவ்வளோ ஊற்றிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த குறைந்த அளவு தண்ணி தான் இந்த தொட்டியில் தேக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு தனியாக ஒரு மோட்டார் பம்ப் வச்சுருக்காங்க. அதுலேருந்து வயலுக்கு கொண்டு போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்கள். இந்த பக்கம் நீங்கள் பார்க்குற வேலி மசாலா வச்சுருக்காரு. அந்த பக்கம் சோள பயிர் போட்டிருக்காரு. இந்த பக்கம் கோ 4 கோ 5 இந்த பக்கம் போட்டிருக்காங்க. அங்கேயும் கோ 4 போட்டிருக்காங்க. அந்த பக்கம் நீங்கள் அங்கே பார்க்குறது வந்து ஸோ ஒரு நாம் என்னென்ன நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க என்னென்னா, மாடுங்களுக்கு வெளியிலேயே கலப்பு தீவனத்தை வாங்கி போட்டு நான் ஃப்ளாட் வச்சுருக்கேன், ஒரு 5000 சதுரடி 10,000 சதுரடி, அதில் மாடு வளர்க்க முடியுமா ஆடு வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் பசுந்தீவனம் இல்லாமல் கால்நடைகளை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், லாபகரமாக செய்ய முடியாது. அதனால் பசுந்தீவனம் அதுக்கு வேணும். அதுக்கு பசுந்தீவனம் இருக்குன்னா தண்ணீர் வசதி இருக்கணும். தண்ணீர் வசதி இருந்தால் தான் பசுந்தீவனம் போட்டு நம்ம கால்நடைகளை வளர்த்துறதுக்கு இருக்கும். இப்போ இதே ஒரு அந்த மோட்டர் போடுறீங்களா, தண்ணி கம்மியாக இருக்குது. இந்த வர தண்ணியை வச்சு இப்போ இவர் என்ன பண்ண ஒரு 2 ஏக்கருக்கு பக்கம் பசுந்தீவனம் வச்சுருக்காரு. எந்தபடி இந்த பசுந்தீவனத்தை வச்சுருக்க முடியும் அப்படிங்கிறதாக்க அதுக்கு தனியாக ஒரு சின்னதாக ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. அப்படியே தண்ணியை கட்டாமல் சின்ன பைப்பில் வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி, அதுக்கும் தண்ணி செலவு கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு இதை ஏற்படுத்திருக்காரு. இது ஓவர்ஃப்ளோ, தண்ணி அதிகமாக வர்றதை வந்து வெளியில் வர்றதுக்கு சின்னதாக ஒரு 1 இன்ச்சு ஓஸ் வச்சுருக்காரு. இந்த 1 இன்ச்சு ஓஸில் வந்து தண்ணி போகுது பாருங்க. இப்போ தண்ணி பாய்ச்சறதுக்கு பதிலாக இப்போ என்ன பண்ணுறாரு, அப்படியே தெளிப்பு நீர் பாசனம்னா அதுக்கு ஒரு ரெயின் கன் வாங்கணும், அதுக்கு தூக்கி பைப்பு வாங்கணும், போடணும், அதெல்லாம் செலவு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாரு, தெளிப்பு நீர் பாசனத்தை இன்னும் ரொம்ப சின்ன முறையில் அதிக தண்ணியை எப்படி பயன்படுத்துறது இந்த கோடையில் கால்நடைகளை வச்சு காப்பாற்றுறதுக்காக அப்படிங்கிறதுக்காக ஒரு எளிமையாக தண்ணி கட்ட தேவையில்லை, அப்படியே தண்ணி இது பாருங்க.
ஒரு 300 அடி அகலத்துக்கு
அந்த பைப் வச்சுருக்கீங்க, எவ்வளோ தூரம் வேணாலும் கொண்டு போகிற மாதிரி.
300-400 அடி இருக்குது.
400 அடி இருக்குது, தலை வரைக்கும் கொண்டு போகலாம்.
400 அடி 400. ஆ சார், இப்போ நமக்கு ஒரு அரை மணி நேரம் மோட்டர் ஓடுனா அந்த தண்ணி தான் ஒரு ஏக்கர் பாயும்.
அரை மணி நேரம் தண்ணியில் ஒரு ஏக்கர் தண்ணி, ஒரு ஏக்கர் பாஞ்சிடும்.
ஏக்கர் பாயும்.
ஸோ பாருங்கள், குறைஞ்ச தண்ணீரில் எப்படி.
அரை மணி நேரங்கிறது ஒரு பாத்தி தான் பாயும்.
அதான் ஒரு பாத்தி பாயிர தண்ணியில் இப்போ ஒரு ஏக்கருக்கே தண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி கட்டுறது அங்கே தண்ணி வர போய் நிற்கிது வாய்க்கில்.
அதுவே வந்து ஒரு வாரத்துக்கு பாயும்.
ஸோ இது வந்து நம்ம இப்போ கால்வாயிலே அப்படியே கட்டணும்னா எவ்வளோ தண்ணி பிடிக்கும், எவ்வளோ பசுந்தீவனம் கொடுத்தே ஆகணும் கால்நடைகளை. இந்த வறட்சி காலம் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி, அதனால தான் இந்த குறைஞ்ச தண்ணியில் ஒரு என்ன பண்ணுறாரு, இவ்வளோ பசுந்தீவனத்தை இந்த 2 ஏக்கரை ஓரளவு மெயின்டைன் பண்ண முடியுது. என்ன பண்ணுறாரு, அந்த பைப்பில் போகத்தார மிச்ச தண்ணியை வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு இங்கே ஒரு ஓட்டை வச்சுட்டாரு. ஸோ அதனால் அந்த பைப்புக்கு மேலே போகிற தண்ணி வந்து மறுபடியும் தொட்டிலே வருது. ஸ்லிப் ஆகி இங்கேயே தொட்டிலே விழுந்துருது, மறுபடியும் சர்க்குலேட் ஆயிடுது. சரி, இப்போ அந்த அசோலா இப்போ எத்தனை வருஷம் வச்சுருக்கீங்க? இப்போ
அசோலா வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6 வருஷமாக வச்சுருக்கிறேன்.
இந்த அசோலா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பயிற்சி அளிச்சிட்ருக்காரு, கல்லூரி மாணவர்கள்லேருந்து விவசாயிகள் எல்லாத்துக்கும். இப்போ 6 வருஷமாக இது அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுறீங்க.
ஆமாம், அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
எத்தனை வருஷத்துக்கு தொட்டி எத்தனை வருஷத்துக்கு எவ்வளோ தடவை க்ளீன் பண்ணுறீங்க?
இது வேகமாக தொட்டி க்ளீன் பண்ணுங்கிற அவசியமே இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கிறோம்.
கழுவியே இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கீங்க.
தண்ணி மட்டும் குறைஞ்சா மாற்றிக்குவோம், அவ்வளோதான்.
இது என்னென்ன போடுறீங்க இதுக்கு?
இது வந்து ஃபஸ்ட்டில் இப்போ இந்த தொட்டினோட அளவு வந்து
இல்லை அது இல்லை, இப்போ நீங்கள் அப்படியே வச்சுருக்கீங்களா 6 வருஷமாங்கிறீங்களா, எதுவும் போடுறதில்லைன்னு.
ஆமாம்,
ஆனால் அப்பப்போ என்ன போடுவீங்க? ஏதாவது உரம் அந்த மாதிரி
அப்பப்போ என்ன போடுறதுன்னா சூப்பர் பாஸ்பேட் உரம் மட்டும்தான் 1 கிலோ ஒரு தொட்டிக்கு.
எவ்வளோ போடுவீங்க? ஒரு தொட்டிக்கு 1 கிலோ. எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை?
12 அது ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா போட்டால் போதும்.
2 மாதத்துக்கு ஒரு தடவை. சாணம் போடுறதுலாம் இல்லை, பசுந்தாணம் ஆரம்பத்தில் போட்டதோட சரி.
சாணம்லாம் இந்த ஃபஸ்ட்டு ஒரு தரம் போகிறதோட விட்டுறணும். ஆமாம், இதுவே போதும்,
இப்போ இதே போதும். எதுவும் தொட்டியில் மாற்றுறது, மண்ணை மாற்றுறது எதுவும் மாற்றமே இல்லை.
எந்த வேலையுமே கிடையாது. அந்த மண்ணை எடுத்து மூந்து பார்த்தோன்னா வாசம் தான் வரும்.
ஓ
இதுனா இது இருக்க இடத்துல வந்து கொசு தொல்லையும் இருக்காது. இது ஊரின் போனால் இப்போ மாடு கட்டிருக்க இடத்துல நம்ம பால் பீச்சுற இடத்துல எந்த தொல்லையும் கிடையாது.
ம்
இது சொல்லப்போனால் இது வந்து நமக்கு உயிர் காப்பும் தோலன்னு சொல்லலாம்.
ஓ சரி சரி.
ஏன்னா இந்த கொசு தான் நமக்கு வந்து நோய் உற்பத்தி பண்ணுறது.
ஆ
அதுவே வந்து நமக்கு இல்லைங்கும்போது இதை விட நமக்கு என்ன வேணும்?
ஆனால் பால் உற்பத்தி அதிகமாகுது போட்டாக்க, ஆடுங்க எடை கூடுது.
ஆமாம், எடை கூடுது.
ம்
இப்போ இதே வந்து இதை நான் செய்கிறத வந்து பரிந்துரை பண்ணி கலெக்டர் 2 தரம் வந்து ஊக்குவித்து போயிருக்கார், வந்து பார்வையிட்டு பாராட்டிட்டு போயிருக்கார்.
வந்து பார்த்துட்டு போனார். சரி சரி சரி.
அவர் மூலியமாக, ஆமாம், அவர் பரிசு கொடுத்து ஊக்குவித்து போயிருக்காரு.
பரிசு கொடுத்தாரு. வாழ்த்துக்கள்.
வாழ்த்து.